இந்த ஏமாத்துறதுக்குன்னே ஒரு கூட்டம் இருக்குது. பணத்துக்காக தான் ஏமாற்றுவாங்க. ஆன்லைனில் ஃப்ரெண்ட் ரெக்வஸ்ட் வரும். ஃபேஸ்புக்கில் நல்லா புரிஞ்சு விடணும். ஃபேஸ்புக்கில் ஃப்ரெண்ட் ரெக்வஸ்ட் வரும். ஆணோ பெண்ணோ, நீங்கள் ஆண் என்றால் பெண் ரூபமாக வரும், பெண் என்றால் ஆண் ரூபமாக வரும். சரிங்களா? ஒரு கணவன் மனைவி இருக்கிறாங்க. கணவன் மனைவிக்கு சின்ன சின்ன கசப்புகள் ஏற்படலாம். இப்போது இப்படி ஃப்ரெண்டாக அறிமுகமாகிறது, இப்படி நியூடாக அவங்களுக்கு இந்த மாதிரி ஸ்டில்லெல்லாம் எடுத்து அவரும் இவங்க பேச்சை கேட்டு உண்மைன்னு நம்பி அவரும் தன்னை நியூடாக வீடியோ காலில் வந்தால் அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அவங்க ஒய்ஃபுக்கு அனுப்பிடுறான்னு மிரட்டுனா என்ன பண்ணுவார் சொல்லுங்கள்? எவ்வளோ பெரிய கேவலம். மாமனார் வீட்டுக்கு தெரிஞ்சால் எவ்வளோ பெரிய கேவலம் பாருங்கள். இவங்களுடைய வேலையே இதுதான். ஒரு வாலிய பையன் வாலிய பொண்ணுக்கு கண்டிப்பாக உணர்ச்சி இருக்குது. ஒரு சில நேரத்தில் சிலிப்பாயிடுவாங்க. சரிங்களா? சிலிப்பாய் இவங்க ஏதாவது ஒரு காரியத்தை செய்யும்போது மாட்டிக்கிடுவாங்க. அது அவங்களுடைய உயிருக்கே விளைவாயிரும். அதனால தான் சொல்கிறேன், உங்கள் பிள்ளைகளுக்கு சொல்லி வைங்க, பேர பிள்ளைகளுக்கு சொல்லி வைங்க, பெண் பிள்ளைகளுக்கு சொல்லி வைங்க. இந்த மாதிரி நீ யாரோடையும் பழகுறன்ட்டு ட்ரெஸ்ஸை அவுத்துக்கிட்டு அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்னு ஆமாம் அறகுறையில் நிற்கிறது, சரி அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன் அவங்க சொன்னாங்கன்னு எய்த்தாப்பில் இருக்கிறவங்க சொன்னாங்கன்னு செஞ்சிடாத மக்களே, மாட்டிக்கிடுவேன். உன் மான கப்பல் ஏறிடும், நீ உயிரை இழந்துருவ, அப்புறம் பயத்தில் சூசைட் பண்ணிடுவ, வாழ்க்கையே சீனாயிரும் அப்படின்னு சொல்லுவேங்க. உங்களுக்கு இது பெருசாக தெரியுமான்னு தெரியல. இந்த தப்பை பண்ணிட்டு எத்தனை பேர் மாட்டிட்டு காசை கொடுத்துக்கிட்டு சமாளிச்சுட்டு இருப்பாங்க இல்லையா? அவங்கள ஒருத்தர் இதை பார்த்தா, சா தெய்வமே அப்பாடா இதைத்தான் நான் சொல்லணும்னு நினச்சேன், நான் எப்படி சொல்ல முடியும், நீங்கள் சொல்லிட்டீங்க பாஸ்டர், உண்மையிலே கொடுத்து வச்சவங்க நீங்கள், அவங்க மக்கள் கொடுத்து வச்சவங்கன்னு கண்டிப்பாக சொல்லுவாங்க யாரோ பாதிக்கப்பட்டவங்க இருந்தால். அப்படி உங்களுக்கு ஏதாவது வந்திருந்ததுன்னா தெளிவாக இருங்க. வந்திருந்ததுன்னா உங்களுக்கு புரியும், வரலைன்னா தெளிவாக இருங்க. இப்படி தான் வருவாங்க. ஒரு ஆணுடைய வீடியோ கால் வரும், நீங்கள் எதிர்பார்க்கவே மாட்டீங்க, அவன் நியூடாக நிற்பான், நீங்களும் ஸ்க்ரீனில் தெரிவிங்க, அவ்வளோதான். அந்த ஒரு ஸ்க்ரீன்ஷாட் போதும். ரொம்ப நேரம் என்கிட்ட பேசுனாங்கன்னு சொல்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆயிரும்? உங்கள் பிள்ளைங்க ரொம்ப முக்கியம். எந்த ஆம்பளை பையன்ட்டையாவது பழகிற யாருக்கிட்டையும் ஃபோனுலேயும் சரி நேர்லேயும் சரி தன்னுடைய சரீரத்தை திருமணத்துக்கு முன்னாடி காட்டவே கூடாது. ஆமாம், ரொம்ப முக்கியம். சேர்ந்துருந்து ஃபோட்டோ எடுக்கவே கூடாது, ரொம்ப முக்கியம். திருமணம் நிச்சயம் பண்ணப்பட்ட பிறகு தான், நான் இன்னும் சொல்ல போனால் கல்யாணத்துக்கு பிறகு பண்ணுறது தான் நல்லது. பிள்ளைங்க பார்த்தீங்கன்னா இதனை பார்க்குற யாராக இருந்தாலும் வாலிப பிள்ளைகள் எந்த ஒரு ஆணோடையும் நீங்கள் பழகும்போது நெருக்கமாக ஃபோட்டோ எடுக்காதீங்க. கண்டிப்பாக ஒரு நாளுக்கு ஒரு நாள் பிரச்சனை வரும்போது அவங்க அதை பரப்புவாங்க, பிளாக்மெயில் பண்ணுவாங்க. அதை காட்டிடுவேன்னு உங்கள் அப்பாவுக்கு உங்கள் அப்பாட்ட காட்டிடுவேன்னு மிரட்டி உருட்டி உங்களை அவங்க ஆசை வலையில் விழ வைப்பாங்க. இதை விட ஒரு பெரிய தப்பை பண்ணிடுவீங்க, அது இன்னும் பெரிய எவிடன்ஸ் ஆயிரும். அதனால் ஜாக்கிரதையாக இருங்க. இந்த மாதிரி நூதனமான இந்த ஏமாத்து வேலைக்கு மோசம் போயிடாதீங்க.
நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பெண் பிள்ளைகள் பழகுவாங்க. அந்த ஃபோட்டோ எடுத்து உங்கள் அப்பாட்ட மிரட்டி காட்டிடுவேன். அப்பாவுக்கு கொஞ்சம் கோவக்காரரு. அப்போ என்ன பண்ணுவாங்க? ஆமாம் தனியாவா அப்படின்றது தெரிய அறிவு வேண்டாமா? தனியாக இவனே அயோக்கியன், இவனை நம்பி போகலாமா? அடுத்து போகிறாங்க, இன்னும் தப்பு ரொம்ப ஆழமாக போயிடுது. ஆமாம், உடம்பெல்லாம் காட்டிடுறாங்க, அதையும் வீடியோ எடுத்துறாங்க. பொள்ளாச்சி விவகாரம் நேற்று வரைக்கும் கேஸ் நடக்குது. சிரிச்சிட்டு வராங்க, சந்தோஷமாக வராங்க. பாதிக்கப்பட்ட பிள்ளைகளுடைய வாழ்க்கை, அவங்க குடும்பத்தாருடைய வாழ்க்கை, எத்தனை குடும்பம் பாதிக்கப்பட்டுச்சு. ஆனாலும் இன்னும் பிள்ளைங்க தப்பு பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. எவ்வளோ பேர் பார்க்குறோம், ரீல்ஸ் எவ்வளோ வருது. ஸ்கூல் பிள்ளைங்களே என்னது கட்டி பிடிச்ச மாதிரிலாம் ஸ்டில் எடுத்து போடுறாங்க, வீடியோ எடுத்து போடுறாங்க. அப்பா அம்மாவுக்கு தெரிஞ்ச எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். இப்படி தான் இன்றைக்கி பிசாசு தந்திரமாக பிள்ளைகளை காலி பண்ணிகிட்ருக்கிறான். வாலிப பிள்ளைங்க இதை பார்க்குறவங்க ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். வாலிப பசங்க உங்களுக்கு நல்லா சொல்கிறேன், உங்களுக்கு ஃபேஸ்புக்கில் ஃப்ரெண்ட் ரெக்வஸ்ட் கொடுப்பாங்க. அது ஆணாக இருக்கலாம், பெண்ணாக இருக்கலாம், அழகான ஃபோட்டோலாம் இருக்கலாம். குடும்பம் அப்படி வருவாங்க, உங்களை அப்ரோச் பண்ணுவாங்க, உங்கள் வாட்ஸ்அப் நம்பர் கேட்பாங்க, நீங்களும் கொடுப்பீங்க. வீடியோ கால் பண்ணட்டான்னு கேட்பாங்க, நீங்களும் கொடுப்பீங்க. கடைசியில் பார்த்து அவங்க நல்ல நல்ல முதல்ல பேசும்போது நல்ல நிலையில் இருப்பாங்க, கால் கட்டாகும். அடுத்த காலை நீங்கள் அட்டன் பண்ணும்போது கால் வரும், அட்டன் பண்ணும்போது நியூடாக இருப்பாங்க, அசிங்கமாக இருப்பாங்க, அசிங்கமான காரியத்தை செய்வாங்க. நீங்கள் அதை பார்த்து ரசிக்கிற மாதிரி ரசித்தாலும் சரி, அதை வச்சு பிளாக்மெயில் பண்ணுவாங்க. ரசித்தா கூட அவங்க ஆபாசமாக காட்டினாங்க, ஒருவேளை உங்களுக்கு ஈர்ப்பு வந்திருக்கலாம். அது கேவலமே கிடையாது, தப்பு தான், ஆனால் கொலை குற்றம் கிடையாது, இனி திருத்திக்காங்க. ஆனால் மாட்டிக்கிடுவோமோன்னு பயந்து, ஆமாம் நீங்கள் தப்பான வழியில் நியூடா அந்த மாதிரிலாம் உங்களை நீங்கள் இறங்கிறாதீங்க. ஆமாம், ட்ரெஸ்ஸை கலத்த சொல்லுவாங்க, கலத்திடாதீங்க. உங்களை மிரட்டுவாங்க, பிளாக்மெயில் பண்ணுவாங்க, பணம் பறிப்பாங்க. ஜாக்கிரதையாக இருங்க. அதனால் இந்த மாதிரி வாட்ஸ்அப்பில் ஏதாவது கால் வந்துச்சு, பொம்பளை பேசுது, ஆம்பளை பேசுது, ஆமாம் சகோதரிமார்களுக்கு திடீர்னு ஒரு வாட்ஸ்அப்பில் வந்து வீடியோ கால் வரும், சரிங்களா? என்ன பண்ணுவீங்க? அட்டன் பண்ணுவீங்க. ஏத்தாப்புல ஒருத்தர் நியூடா அறங்குறையமாக நிற்பான். நீங்கள் உங்கள் ஃபேஸும் விழும், அவருடைய ஃபேஸும் விழும், அவ்வளோதான், போதும். அது ஒன்று போதும். ஸ்க்ரீன்ஷாட்டு எடுத்து உங்கள் வீட்டுக்காருக்கு அனுப்புனா குடும்பம் ரெண்டு விட்டு போயிடும். நீ எத்தனை நாள் பேசினீ இவங்கிட்ட அப்படின்றவார். புரியுதுங்களா? அதனால தான் சொல்கிறேன், ஒரு பையனும் வீடியோ கால் பண்ணால் அலோவ் பண்ணாதீங்க. எந்த ஒரு வீடியோ காலும் அட்டன் பண்ணாதீங்க, அலோவ் பண்ணாதீங்க. உங்களுக்கு தெரிஞ்ச நபர், உங்கள் ஃபாரினில் இருப்பாங்க, உங்கள் ஹஸ்பண்டு, உங்கள் மனைவி, உங்கள் குடும்பத்தின் அப்பா அம்மா ஃபாரினில் இருப்பாங்க. வீடியோ கால் பண்ணால் மட்டும் உங்களுக்கு தெரிந்தவர்கள், அதுவும் பாய் ஃப்ரெண்டு கீ ஃப்ரெண்ட்லாம் போயிடாதீங்க தயவுசெய்து. அப்பா அம்மா உங்கள் அண்ணன் உங்கள் உறவுகள் இருந்தால் மட்டும் வீடியோ கால் வந்தால் அட்டன் பண்ணுங்கள். தப்பாக இருந்ததுன்னா உடனே கட் பண்ணி பிளாக் பண்ணிடுங்க. தப்பாக இருந்தால் ஆன் the ஸ்பாட்டில் கட் பண்ணி பிளாக் பண்ணிடுங்க. அந்த ரெக்கார்டு இருக்கட்டும், அழிக்காதீங்க. ரெக்கார்டு இருக்கட்டும். உங்கள் வீட்டில் வந்தாங்கன்னா தெரிஞ்சுக்கிடட்டும், உங்களை நம்புவாங்க, ஆண்டவர் கூட இருப்பார். இது எவ்வளோ பேருக்கு பிரயோஜனமாக இருந்தது, எத்தனை பேரும் தெரியல. ஓகே, அது உங்கள் விருப்பம். எனக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருந்தது. இவர் இப்படிலாம் இருக்குது.
சகோதரர்களுடைய நிலைமை எனக்கு தெரியும். உண்மையிலே கல்யாணம் இது சில சகோதரர்கள் பார்க்கும்போது சூப்பர் பிரதர், எனக்கு ரொம்ப பிரயோஜனமானது, என்கிட்டயும் அந்த மாதிரி வந்தால் கொஞ்சம் நான் கூட வளைஞ்சிருக்கலாம் பிரதர், என் பொண்டாட்டி தெரிஞ்சு என்னை கொன்னே போட்டிருப்பா, என் மேலே இருக்கிற மரியாதையே போயிருக்கும், நல்ல வேலை இப்படி இல்லாமல் இருக்குது, நல்ல வேலை எனக்கு கூட சிலது வந்துச்சு, நான் ஏதோ மிஸ் பண்ணிட்டேன், நல்ல வேலை பிரதர், இனி ஒரு வீடியோ கால் அட்டன் பண்ண மாட்டேன் பிரதர், எந்த பொம்பளை சேட் பண்ணால் நான் அட்டன் பண்ண மாட்டேன் பிரதர் அப்படின்னு உண்மையிலே சகோதரர்கள் சொல்லுவீங்க. அது உண்மை. கடவுள் உங்களுக்கு கொடுத்துருக்கிற மனைவி உண்மையாக நேசிங்க. ஆமேன். உங்கள் கணவனார் நேசிங்க. வாலிப பிள்ளைகளுக்கு இந்த மாதிரி திருமணம் ஆகாமல் திருமணத்துக்காக மறுமணத்துக்காக காத்திருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரியான பிரச்சனையை பிசாசு கொண்டு வருவான். தைரியமாக ஸ்ட்ராங்காக இருங்க. கர்த்தர் உங்களுக்கு நல்ல முறையில் தான் துணையை தருவார். எத்தனை விசுவாசிக்கிறீங்க? ஆனால் நம்ம பிள்ளைங்களுடைய எதிர்காலம் ரொம்ப முக்கியம்.